Hello மக்களே, welcome back to our channel Naavin Suvai Malarattum. Back to form சொல்ல முடியாது, பட் அப்பப்போ வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பலாக்காய் பிரியாணி வித் பலாக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு பலாக்காய் வந்து கட் பண்ணிக்கணும். கத்தியில் எண்ணெய் தடவிட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், க்யூட்டாக இருக்க பலாக்காய் வந்து இப்போது கட் பண்ணுறாங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தோல்லாம் சீவி எடுத்துடணும். இது வந்து கட் பண்ண ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக தெரியுது. பட் ஆனால் அது கட் பண்ணி எடுத்து வேக வச்சிட்டோன்னா அப்புறம் செய்கிற பிரியாணிலாம் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அந்த தோலெல்லாம் சீவிட்டு அதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சென்டரில் இருக்கிறதெல்லாம் மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு மீதியெல்லாம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது குக்கரில் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு மூணு விசில் விடுங்க, நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி வெந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். வேக வச்ச பாதிக்காய் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஹாஃப் எலுமிச்சை பழத்தை வந்து ஸ்க்வீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மைதா. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பதத்துக்கு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் சைடில் எடுத்து வச்சிடலாம், ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஆறு டு ஏழு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் நெய். அது நல்லா காஞ்சோடனே பட்டை, லவங்கம், ஜாதிக்காய், ஏலக்காய், மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துருங்க. இப்போ வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் குட்டியாக ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு அது லைட்டாக ஃப்ரை ஆனோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த ஸ்மெல்லு வராத அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆனோடனே மீதி இருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்குன்றதுக்காக. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. அந்த கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதுவும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நல்லா இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பலாக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் இது கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். ஸோ டபுள் the amount தான். நாங்கள் ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். நாங்கள் வந்து நல்லா சுடு தண்ணியை வந்து இதில் சேர்த்துட்டோம். அப்போ தான் சீக்கிரமாக வந்து கொதி வந்து பிரியாணி டக்குன்னு ரெடி ஆகிடும் அப்படின்றதுக்காக. நீங்களும் அப்படி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் தான் மூடி வச்சுட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து ஊற வச்சுருக்க அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த டைமில் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. சும்மா ஒரு கல் கரிச்சாதான் வந்து உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். ஸோ அந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் செட் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போது ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி லைட்டாக வெந்த மாதிரி இருக்குது. இப்போவே இன்னொரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு பக்கத்தில் தம் போட வந்து தவா வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், அரை வேக்காடு ஆன மாதிரி இருக்கா. இந்த டைமில் மீதி இருக்க கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து பாதி வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணி நம்ம பக்கத்தில் பற்ற வச்சுருக்க தவா மேலே இது தம் போட்டுடலாம். இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம பக்கோடா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மேரினேட் பண்ணி வச்சது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மலாக பக்கோடா போடுற மாதிரியே போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே நல்லா ப்ரௌன் ஆகுற மாதிரி பார்த்து எடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பரான பக்கோடா ரெடி. சூடாக சாப்பிடும் போது நல்லா மொறுமொறுனே இருக்குது. இப்போ அடுத்து பிரியாணி வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா அடியிலேருந்து எடுத்து கலரி விட்டால் தான் அந்த மசாலா எல்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான பலாக்காய் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே அச்சசல் இந்த சிக்கன் மட்டன் மாதிரியே இருக்குது. ஸோ இதுக்கு சைட் டிஷ் வந்து தயிர் பச்சடி, கூடவே கொஞ்சம் பக்கோடா வச்சு சூப்பரான பலாக்காய் பிரியாணி வித் பலாக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த பீஸ்லாம் வந்து நல்லாவே வெந்திருக்கு. அந்த பலாக்காய் அதெல்லாம் வந்து நல்லாவே வெந்திருக்கு. ஃபஸ்ட்டு அந்த பலாக்காயும் பிரியாணியும் டேஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சூடாக இருக்குது. பட் ஆனால் பார்க்கவும் செம்மையாக இருக்குது, ஸ்மெல்லும் செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சு அதை டேஸ்ட் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக அந்த பக்கோடா வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.